உச்சிப்புளி அருகே தலைத்தோப்பு கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக டிராக்டரில் எடுத்து வரப்பட்ட பல லட்சம் வலி மாத்திரைகள் இன்றைய தினம் பறிமுதல் செய்த ராமநாதபுரம் கியூ பிரிவு போலீசார் கடத்தலில் தொடர்புடைய மூவரை கைது செய்து உச்சிப்புளி காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அடுத்து தலைத்தோப்பு கடற்கரை பகுதியில் இருந்து இலங்கைக்கு வலி மாத்திரைகள் கடத்தப்பட்டிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கியூ பிரிவு போலீசார் தலைமை தோப்பு கடற்கரையில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது டிராக்டரில் இருந்து பெட்டிகள் இறக்கிக் கொண்டிருந்தவர்கள் போலீசாரை கண்டதும் டிராக்டரை எடுத்துக்கொண்டு தப்பி சென்ற நிலையில் கடற்கரையில் விட்டு சென்ற தலா 80 கிலோ எடை கொண்ட 10 பெட்டிகளில் லட்சக்கணக்கான வலி நிவாரணி மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக பெருங்குளம் பகுதியைச் சேர்ந்த மூவர் கைது செய்த உச்சிப்புளி காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் டிராக்டருடன் தப்பி சென்ற நபர்களை தீவிரமாக கியூ பிரிவு மற்றும் உச்சிப்புளி போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.